ஏயம்மா ஒத்தையில வந்து தப்பா போச்சுமா, கையும் காலெல்லாம் குத்தி ஏறுது. ஒரு கொழுக்கட்டை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டது தப்பா? எவளும் கூப்பிட்டாலும் வரமாட்டாளுவ. சரின்னு அருவாளை தூக்கிட்டு ஒத்தையில கம்பீரமா மேலே ஏறிட்டோம். ஏறினவளுக்கு இறங்கல்ல தெரிய மாட்டேங்கி. ஏயம்மா பயமா இருக்கு, கீழே விழுந்தா என்ன ஆகுறது? நீட்டிட்டு இருக்க ரெண்டு கையும் காலில் உடஞ்சு போகும். நல்லா இருக்க மாதிரியே இந்த மாமியாக்கறியும் மதிக்க மாட்டா, சோறு போட மாட்டா. இன்னும் கையும் காலும் வழங்காம கிடந்தாலா வச்சு பார்க்க போறா. ஏம்மா பார்த்து பதமா இறங்கிடணுமா. நம்மளுக்கெல்லாம் முடியாம போனா பார்க்கறது கூட ஆள் கிடையாது. நெட்டம்மா வேற ஊருக்குள்ள இல்லை. அதுவும் இல்லாம நட்டு நட காடுக்குள்ள வந்து இப்படி பனை மரத்துல ஏறி கீழே விழுந்தா ஊர்க்காரர்களுக்கு தெரியவா போகுது? யாராவது இந்த வழியில பார்த்து தூக்கிட்டு போனாதான் உண்டு. ஊருக்குள்ள இருந்த மரத்தை பூரா மொட்டை அடிச்சு விட்டுட்டாலும் ஒரு பனை மரத்துல கூட இலை கிடையாது. எல்லாம் கார்த்திகை தீபத்துக்கு கொழுக்கட்டை அவிக்க கொழுக்கட்டை அவிக்கன்னு அவ்வளத்தையும் வெட்டிட்டு போயாச்சு. பனை ஓலையை தேடி தேடி நடு காட்டுக்கே வந்தாச்சுமா. எங்கனக்குள்ளெல்லாம் விழுந்தோம்னா தேடி எடுத்தா கூட கண்டுபிடிக்க முடியாது பத்துக்கு. யாராவது தேடி நம்மளை தேடி நெட்டவள்ளி நெட்டவள்ளின்னு தேடி வந்தாதான் உண்டு. உசுருக்கு ஆபத்து. கொழுக்கட்டைக்கு ஆசைப்பட்டு உசுரை விட்டுறாம பத்திரமா இறங்கணும். முதல்ல அருவாளை கீழே யாரும் வராவலான்னு பார்த்து வீசிவிட்டு இறங்குவோம். ஏயம்மா அருவாள் கீழே விழுந்துட்டு பார்த்து பைய இறங்கணுமா.
இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, இந்த வண்ணமயின் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குத்தால அருவி கொட்டி வருது, சந்தோஷ நினைப்பது கூடி வருது, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை. மாமனோட ஏ ஏ இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது. இந்த வெள்ளை துணியெல்லாம் எடுத்து தொ- தொடைக்காதியட்டி செய்யாதியட்டின்னு சொன்ன இந்த பிள்ளைகளுக்கு காதுல ஏறதா? எம்மா அலசி எடுக்கிறதுக்குள்ள கைகள்லாம் உடஞ்சிருமா. என்ன அழுக்கு பண்ணி போட்டு வச்சிருக்காளுவ.
ஏக்கா புஷ்பாக்கா ரொம்ப குசியா இருக்க மாதிரி இருக்கு, என்னக்கா செய்திய?
ஆமாண்ணா குசியா இருந்து என்னத்தை செய்யாட்டி பாரேன். வீட்டுல ஒரே வேலையா கிடக்க பத்துக்கு ஆத்துல போய் அலசுனா கூட பட்டு அழுக்கு போயிரும், துவைச்சதே தெரியாத பத்துக்கு எல்லாரும் பியாசி எடுத்து இருப்போம்ல. வீட்டுல துவைக்கலான்னு அள்ளி போட்டுட்டு இருந்தோம்ட்டு தீரவே மாட்டேங்க. எவ்வளவு நேரம் ஆயிட்டு கை வலி வந்தாதான் மிச்சம். அது இந்த வெள்ளை துணியெல்லாம் எடுக்காதுன்னு இந்த பிள்ளைகிட்ட சொன்னா கேக்குதான். ஏம்மா துவைச்சு துவைச்சு தீர மாட்டேங்குமா. அம்மா நீ எங்க போயிட்டு வர?
ஏக்கா கார்த்திகைக்கு நீங்க பனை ஓலையில கொழுக்கட்டை எல்லா வருஷம் அவிப்பியலக்கா, இந்த வருஷம் செய்யவே இல்லக்கா.
எங்கிட்ட நெட்டவள்ளி நானும் எல்லாட்டையும் சொல்லதான் செஞ்சேன் பாத்துக்க. ஒரு நாளைக்கு முன்னாடி எல்லாத்தையும் சொல்லி வச்சாச்சு, கொஞ்சம் பணம் ஓலை வெட்டினீங்கன்னா தாங்க தாங்கன்னு. எல்லாம் இந்த மரத்தையே மொட்டை அடிச்ச மாதிரிலாம் அடிச்சுட்டு போயிட்டாலும் ஒரு வீட்டுல கேட்டாலும் தர மாட்டேங்க அளவு பாத்துக்க. ஒரு நாலு இலை கிடைச்சா கூட ரெண்டு கொழுக்கட்டையை பிடிச்சி சாமிக்கு படைக்கலான்னு பார்த்து ஒரு இடத்துலயும் கிடைக்கலையாட்டி நெட்டவள்ளி. வேற எங்கிட்டு போய் கொழுக்கட்டை விற்க? பிறகு இந்த வருஷம் நான் எங்க கொழுக்கட்டை வச்சு சும்மா தானே சாமி கும்பிட்டேன்.
ஏக்கா இன்னைக்கு செய்வோமாக்கா? நீங்க செய்த பொ கொழுக்கட்டைனா எனக்கு எவ்வளோ பிடிக்குங்கக்கா. நல்லா சாப்பிடணும்ல உங்களுக்கே தெரியும்லக்கா. இந்த ரெண்டு நாளும் ஒரே ஆசை பார்த்துக்கிடுங்க, நீங்க செய்த கொழுக்கட்டையை சாப்பிடணும்னு ஒரே ஆசையா இருக்குக்கா. அதான் யாரையுமே துணை கூப்பிடாம ஒத்தேல போய் பனையில ஏறி இலையெல்லாம் வெட்டிட்டு வந்திருக்கேன். வாங்கக்கா, கொஞ்சம் அவிச்சு போட்டு தாங்கக்கா. அரிசி பொடி வேணா எங்க மாமியார் தெரியாம கொஞ்சம் அள்ளிட்டு வரேன்.
அரிசி பொடிலாம் என் வீட்டுலயே கிடக்கு நெட்டவள்ளி, வெள்ளம் எல்லாமே கிடக்கு. நேரம் இல்லாட்டி இந்த துணி எல்லாம் பாரு சோப்படட்டி இருக்கு.
ஏக்கா அது பிறகு போடுவோங்க்கா. சாயங்காலம் வேணா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆத்துக்கு போவோங்க்கா. வாங்கக்கா, இப்ப நீங்க கொழுக்கட்டை அவிங்கக்கா, ரெண்டு சாப்பிடுவோம். பிறகு சாயங்காலம் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போய் இருந்து துணி துவைப்போங்க்கா.
எம்மா உனக்கு துணி என்ன வெயிலோட சோப்பட்டு எல்லாம் அலசி எடுத்து கொடியில போட்டு பிறகு சாயங்காலம் போல உனக்கு அவிச்சு தாரம்டி. இப்பயே சாப்பிடணுமா? இலைய கொண்டு என் வீட்டுல வை, நான் நல்லா கழுவி எடுத்து சாயங்காலம் போல அவிச்சிட்டு கூப்பிடுதேன்டி உன்ன.
ஏக்கா இது சாப்பிடலைன்னா எனக்கு உறக்கம் வராதுக்கா, ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ளே நிக்கி. பரவாயில்ல, நான் வீட்டுக்கெல்லாம் போல, நான் வேணா இங்க இருந்து உங்களுக்கு பியாச்சு கொடுத்துட்டு இங்கே இருக்கேங்க்கா. நீங்க துணிங்க சோப்படுங்க.
ஏன் எம்மா சின்ன பிள்ளை மாதிரிலாம் பிடிவாதம் செஞ்சுட்டாடாக்கா, அவிச்சு தரலன்னா வீட்டுக்கே போக மாட்டா போல. ஏம்மா சின்ன பிள்ளை மாதிரிலாம் செய்தா நெட்டவள்ளி. எப்ப மழை பெய்யும் எப்ப இடி இடிக்குனே தெரியாது பாத்துக்க. நல்ல வெயில் இருக்கும்போதே துணிக்கெல்லாம் சோப்பட்டு அந்தால எடுத்து போட்டோம்னு நைட்டி நல்லா காஞ்சிக்கிடும். இல்லைன்னா ஒரு வாய்க்கு ஆகாம கிடக்கும் பாத்துக்க, ஒரு மாதிரி வாசம் அடிச்சுக்கிட்டு.
சரி நீங்க துவைங்கக்கா, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
நீ இப்படி நின்று பாத்துக்கிட்டே இருக்கியே.
இம்மா நான் பார்க்க தானே செய்யறேன், வேற ஒன்றும் சொல்லலை. இல்லைங்கன்னு இருக்கேங்க. நீங்க பாடு சாப்பிடுங்க, நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேங்க.
எங்க மாமியா வேற இன்னைக்கு ஊர்ல இருந்து வரதாம்டி.
இந்த மாமியார்களுக்கு வேற வேலை இல்லை, ஊருக்கே கேடு வருது, இதுகளுக்கு கேடு வர மாட்டேங்கி. பஸ்ல போறப்பெல்லாம் என்னெல்லாம் தொலையுது, இதுக்கு தொலையாம வீடு வந்து சேர்ந்துருதே எம்மாடி. இந்த கிழவி எல்லாம் சரியான ஆளு. பக்கத்து ஏரியால போய் ஒரு ரேஷன் கடையில பொருள் வாங்க சொன்னோம்னா என்னென்ன சொல்லுவாவ, கண்ணு தெரிய மாட்டேங்கி, காது மட்டப்பட மாட்டேங்கி, அப்படி இப்படிம்பாவ. வேற ஊருக்கு போறதுன்னா மட்டும் பஸ்ல ஏறி எவ்வளவு அழகா போயிட்டு வந்துடுது பாருங்கக்கா, ஒரு இது இல்லாம.
என்னத்த சொல்ல, எல்லாம் சகிச்சுதானே ஆகணும், வேற என்ன செய்ய முடியும்? வயசு வேற ஆயிட்டே போகுது.
சரி அக்கா, பேசிட்டே இருக்காம சீக்கிரம் சாப்பிடுங்கக்கா.
இருட்டி
சரி நீங்க சாப்பிட்டுருங்க, நான் உள்ள போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னக்கா. தாகமா இருக்கு, பனை ஓலையில ஏறின பத்தியில ஒரு மாதிரி தாகமா இருக்கு, வெயில்ல தலை சுத்திட்டு வந்துட்டுக்கா.
சேகரனே நாளைக்கு போறேன் நம்ம சொல்லிட்டு இருந்தாவ, வீட்டுல சொல்லி தான் வச்சிருந்தேன். நாளைக்கு காட்டுக்குள்ள போகும்போது வெட்டிட்டு வந்து தாரேன்னு சொல்லியிருந்தாவ. அதுக்குள்ளே அவசரப்பட்டு நீ என்னத்துக்கிட்டே போன?
அதான் சொன்னோம்லக்கா, ரெண்டு நாளா உறக்கமே வரமாட்டேட்டு பாத்துக்குங்க. இந்த நினப்பாவே இருந்துச்சு, சாப்பிடணும் சாப்பிடணுன்னே தோணுச்சு பாத்துக்குங்க. அதான் இன்னைக்கு யார்கிட்டயுமே சொல்லாம போய் வெட்டிட்டோம்ல. வெட்டினது வெட்டினதுதான். இன்னைக்கு சாயங்காலம் போல சுட்டு தாரிய. சாயங்காலம்லாம் கிடையாது, துணியை சுவா போட்டு அலையில காய போட்ட உடனே வந்து அடுப்பு பத்த வைக்கிதியம்மா.
சரிம்மா போ, போய் தண்ணியை குடிச்சிட்டு வா. சின்ன பிள்ளை கணக்காவே இருப்பா. என்ன இது ஒண்ணுமே புரியாம போயிட்டாலுவலே. போடுறதான் போட்டாலுவ, கொஞ்சம் புரிய மாதிரி போட்டாவாது பரவாயில்ல. ஒண்ணும் புரியாமல கிடக்கு. இனி நம்ம மண்டை கடந்து பேசுறமே முழு கதையும் தெரியற வரைக்கும்.
ஏன் நாலு முடி உன்ன உங்க வீட்டுல போய் சத்தம் காட்டிட்டு வரேன், ஆளை காணோம். இங்க ரோட்ல நின்னு என்னத்தம்மா லாந்தி லாந்தி பாத்துட்டு கிடக்க.
நெட்டவள்ளி தேடுனியோ என்னத்துக்கிட்டி?
புஷ்பாக்கா வீட்டுல பனை ஓலையில கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு பனை ஓலை போய் கொடுத்துட்டு வந்தோம்ட்டி, அவிச்சு வைக்கன்னாவ. அதான் சரி உங்களை எல்லாம் கூட்டு போலாமேன்னு உன்னை வந்து சத்தம் மட்டும் ஆளையே காணோம்.
என்ன கார்த்தியை முடிஞ்சிட்டு இப்ப கடந்து அவிக்கலோ?
ஆமா அன்னைக்கு அவிக்கல எல்லாம் அதான்ட்டு இன்னைக்கு அவிக்கலான்னு பார்த்தோம். ஆமா நீ என்ன இங்க நின்று கிடக்க?
நெட்டவள்ளி தெரியுமா உனக்கு? இந்த லதா இருக்கல, லதாக்கா அவிய வீட்டாருக்கும் ஒரே சண்டை, சரியான சண்டை வந்துக்கு. மாத்தி மாத்தி அதை இதையும் அள்ளி வீசிக்கிட்டு செம்ம சண்டம்ட்டு. உள்ள போய் பார்த்தோம்னா எல்லாரையும் சத்தம் முடியா. அதனால இங்க நின்று எட்டி எட்டி பார்த்துட்டு நடந்தோம்ட்டு என்ன சண்டை, அப்படியே காதெல்லாம் வெடிக்க மாதிரி அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டாவ. கடைசியில ரொம்ப நேரம் சத்தம் இல்லாம கிடந்துச்சு, கியாமேனு கிடந்துச்சு. பிறகு பார்த்தா ஒரு ஆட்டோ வந்துட்டு ஏறி போயிட்டாவ. கீழே பார்த்தா ரத்தம் கிடக்கு. இப்ப புருஷனுக்கு அடிபட்டுச்சா இல்ல லதாக்கு அடிபட்டுச்சானே தெரியலட்டி. மண்டையெல்லாம் ஒரு மாதிரி குளறுபடியா இருக்கு. முழுசா தெரிஞ்சிருந்தாவது நிம்மதியா போய் படுத்திருப்பேன். இப்ப இது யாருக்கு அடிபட்டுச்சு, யார் எடுத்து வீசுனா ஒண்ணும் தெரிய மாட்டேங்க.
ச்சே நாலு முடி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
ஏன் நெட்டவள்ளி இப்படி சொல்லிய?
பிறவு என்னையெல்லாம் கூப்பிடாம நீ மட்டும் ஒத்தையில நின்னு இவ்வளவு சண்டையும் பார்த்திருக்க. என்னையும் கூப்பிட்டுருந்தா நானும் வந்து பார்த்திருப்போம்லட்டி, இப்ப மிஸ் பண்ணிட்டோம்ல.
வா அப்படி வரியா வலிக்கு கூப்பிடலாம் தான் பார்த்த நெட்டவள்ளி, அதுக்குள்ளே பாதி சண்டை முடிஞ்சிட்டு பாத்துக்க. நீ உன்னை கூப்பிட ஓடி வந்தேன்னா மீதி சண்டையும் முடிஞ்சிரு பத்தியா? அதான் சரி நானாவது நின்று பார்த்துட்டு கதையை ஒன்றை சொல்லலாமேன்னு கேட்டுட்டு இடமே. சரி வரட்டும், எப்படி இருந்தாலும் ஆஸ்பத்திரி போய் ஊருக்குள்ள தானே வருவாளுவ. அப்ப யாருக்கு கட்டுப்பட்டிருக்கு அவளுக்கு தான் அடிபட்டிருக்குன்னு பார்த்து முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, அதுவும் நல்ல ஐடியா தான். சரி வாட்டி கொழுக்கட்டை அவிக்க போவான், அந்த அக்கா மட்டும் ஒத்தையில செஞ்சுட்டு டப்பாவ.
சரி வா, சுடிதார் கறியை கூப்பிட்டியா?
அவ புருஷன் வீட்டுல இருக்கான்னு நினைக்க, அதான் சத்த கட்டாம ஓடி வந்துட்டேன். அந்த ஆள் இல்லாத நேரத்துல போய் கூப்பிடலாம்ட்டி. நம்ம போய் கூப்பிட போனோம்னு வச்சுக்க, நம்ம தான் ஏதோ கெடுக்கும் வைக்கும், ஊர் சுத்த கூப்பிடியோன்னு சத்தம் போடுவான். பிறகு போய் கூப்பிட்டுக்கிடலாம்.
ஆ சரி நெட்டவள்ளி, சரி வா நம்ம போவோம்.
ஆ.
ஏக்கா ஒருத்தி கொழுக்கட்டை அவிச்சு தந்தாதான் போவேன்னு துணி அலச விடாம நின்றுட்டு கிடந்தா பாத்துக்கோங்க. இப்ப கொழுக்கட்டை அவிச்சாச்சு, ஆளை காணுங்க. சரி வந்தாலும் இடையிலேயே கேட்டு அடம் பிடிச்சிட்டு கிடப்பா பாத்துக்கோங்க. கொஞ்சம் காப்பியும் போட்டு கூப்பிட்டோம்னா வந்து சாப்பிடுவா. இவ யாம்டி இப்படி இருக்கா? ஆளு மட்டும் வளர்ந்துருக்கா, அறிவு ஒன்றும் வளராம இருக்கு. என்ன மூளை இருக்கா இல்லையான்னு தெரியல, இல்ல சும்மா அப்படி நடிக்கலான்னு தெரிய மாட்டேங்கி. கிறுக்கு பிடிச்சவா. அது என்ன கண்டா ஒரு வரத்தாம்படி வருவா, என்னம்னாலும் சொல்லிட்டு கிடப்பா. அவ பேச்சே அப்படிதாங்க, கொஞ்சம் தமாசா பேசுது, வேற ஒன்றும் மனசுல எல்லாம் வைக்க மாட்டாக்கா. ஆ அது உண்மைதான் டி. கொழுக்கட்டைக்கு என்னெல்லாம் போட்ட? ரொம்ப நாள் ஆச்சுட்டி புஷ்பா, இதெல்லாம் அவிச்சு மறந்துட்டு நான் யாபகமே இல்லை. எங்க அம்மா செய்த மாதிரி தாங்க செஞ்சேன். கொஞ்சம் இந்த அரிசி மாவும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். பிறகு சிறுபயிரையும் வறுத்து எடுத்து எள்ளு வறுத்து எடுத்து சக்கரை பண்ணியும் காய்ச்சி எல்லாம் சேர்த்து தாங்க இலையில மடக்கி மடக்கி வச்சேன். சரி சரி புஷ்பா. சோறதும் பொங்குனேட்டு என்ன கறி வச்ச? மீன் கறி தாங்க வச்சேன். மதியானம் அயிலப்படி வித்துட்டு வந்தாவளே, வாங்கலையா நீங்க? அதை தாங்க ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி கொஞ்சமா கறி வச்சு இந்த மச்சினி கிழங்கு வ கூட்டு மாதிரி வச்சு வச்சேங்க. பிறகு சோறும் வச்சாச்சு. பிள்ளைகள அதே சாப்பிட்டு கூட அவியலுக்கும் பிடிக்கும் பத்தியில சாப்பிட்டுக்கிடுவாவ. அதெல்லாம் செஞ்சு வச்சிருந்தா சரி பிறகு துணியை சோப்படலாமேன்னு அந்த ஆளை வந்து இருந்தேன். இப்போ இந்த இலையை எங்கேயோ போய் காட்டுக்குள்ளே வெட்டிட்டு வந்திருக்கா பார்த்துக்கோங்க. வந்துட்டு அவிச்சு தந்தாலே தாங்கன்னு அங்கனக்குள்ளேயே நின்றுட்டு இருந்தா. சரி அவிச்சு தாரேன் இருன்னு தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு போனா பார்த்துக்கிடுங்க, ஆளை காணோம். நான் கூட எங்கள் வீட்டுக்குள்ளே தான் தண்ணி குடிக்க போயிருவா போல வருவான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆளையே காங்களாக்கா. வீட்டுக்கு எதுவும் போயிட்டா போல. அவ அப்படி சுத்தி சுத்தி வருவாட்டி. அவ எங்க போய் வீட்டுக்கு போறா? வீட்டுக்கு போனா அவிய மாமியார் எதுவும் வேலை சொல்லுன்ட்டு அப்படியே சுத்தி சுத்தி லாந்தி லாந்தி வருவா. அந்த பொம்பளையா இருக்கனால அமைதி இதெல்லாம் சமாளிச்சுக்கிடுமா. நம்மளுக்கெல்லாம் பைத்தியமே பிடிச்சிரும் இப்படிலாம் செஞ்சுட்டு கிடந்தா.
ஏக்கா புஷ்பாக்கா அவிச்சிட்டே போலயே.
பாட்டி நெட்டவள்ளி.
எம்மா இது யாரு இழிச்சக்காவா? எம்மா மூக்க அப்படியே திறந்து நம்ம புஷ்பாக்கா வீட்டு பக்கத்துலயே வச்சிருப்பா போல. ஏதாவது மண் அடிச்சா அப்படியே வாடேந்துடுறது. கொழுக்கட்டை வாசம் அங்க வரைக்கும் இழுத்துருச்சோம்மா. சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிய, கூப்பிடவே இல்ல.
ஆமாப்பா தின்னி ஒன்ன மாதிரியே இருக்காவ எல்லாரும் கொழுக்கட்டை வாசத்துக்கு வந்தாவளா? நான் சும்மா வந்தேன் டி. அந்த ஆளை இவ கொஞ்சம் மாவை பிசைஞ்சு தர சொன்னனால இன்னும் இருந்தேன். ஒன்ன மாதிரி தான் அலையுதாவ. வந்த உடனே என்ன வம்பளுக்க தான் செய்வ, என்ன ஒன்றும் சொல்லலைன்னா இவளுக்கு இருக்க மாட்டா.
சும்மா தாம்மா சொன்னேன், உடனே துடிக்காதிய, படியா துள்ளுவாவ.
ஏம்மா நெட்டவள்ளி எங்க தான் போனேன்? இவ்வளோ நேரம் கொழுக்கட்டை வேணும் கொழுக்கட்டை வேணும்னு கிடந்துட்டு அவிச்சு போட்டக்கப்புறம் எங்கம்மா போனேன்?
ஏக்க தண்ணி குடிக்கலான்னு உங்க வீட்டுக்குள்ள போனேன்னா சரி வீட்டிலே போய் தண்ணி குடிச்சிட்டு காலையில எங்க மாமியார் ரெண்டு உளுந்த வடை வாங்கி வச்சிருந்துச்சுக்கா, சாப்பிட மறந்துட்டேன் பாத்துக்கிடுங்க. சரி அதையும் அள்ளி தின்னுபிட்டு கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு வரலாம், இல்லைன்னா எங்க மாமியார் தின்னுபுருங்கா. அதான் போய் அதை தின்னுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரலாமேன்னு போனேன். அந்த அளவு உளுந்த வடையும் தின்னு கொஞ்சம் தண்ணியும் குடிச்சேன் பத்திலா, மயக்கமா வந்துட்டுக்கா. பிறகு கடந்து உறங்கிட்டேன். எழுந்துட்டு பார்த்தப்பதான் நாலு மணி ஆயிடுச்சு.
அந்த ஆளை வார வழியில நம்ம நாலு முடியும் பார்த்தேன் கூட்டிட்டு வாரேங்க.
நான் கூட மறுபடியும் பணம் ஓலை வெட்ட போயிட்டியோன்னு பார்த்தேன். வசந்தி வேலையெல்லாம் முடிச்சிட்டியாட்டி? ஆ எல்லா வேலையும் முடிஞ்சிட்டுக்கா. சரிட்டி கொஞ்ச நேரம் இரு, எல்லாம் அவிச்சாச்சு, கடைசி மாவு தான், இதை மட்டும் அவிச்சு எடுத்துட்டோன்னு வச்சுக்கே. கொஞ்சம் காப்பியும் போட்டுறேன், நம்ம காப்பியும் கொழுக்கட்டையும் சேர்த்து சாப்பிடலாம். இப்பயே கிடந்தா இது பண்ணாத, சூடா இருக்கு, கையை கிய வச்சு சுட்டுற போதுட்டி.
ஆ சரிக்கா, கொஞ்ச நேரம் இதுல இருக்கேன். இங்க காப்பில நல்லா சர்க்கரை நல்லா கூடுதலா போடுங்க. என்னக்கா சீனி அள்ளி போட்டு நல்லா இனிப்பா குடிக்கணும்க்கா, அப்பதான் நல்லா இருக்கும் கொழுக்கட்டை சாப்பிடுறதுங்க. அதுக்கு இனிப்பு தெரியாது பத்திலா.
ஏட்டி இந்த இனிப்பெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லுதாவல, அந்த டாக்டர்கள்லாம் சொல்லுதாவ பாரு, சர்க்கரையே சாப்பிடக்கூடாதுன்னு.
ஏக்கா இத்தனை வருஷம் சாப்பிட்டாச்சு, பிறகு இனி சாப்பிடக்கூடாதுன்னா எப்படி இருக்க முடியும்? அதெல்லாம் நம்மளால முடியாது. நீங்க தூக்கலா போட்டு ஒரு காப்பியை போடுங்க, உங்களுக்கு வேணா சர்க்கரை எல்லாம் போட்டுக்கிடுங்கக்கா. பனை ஓலையில அவிச்ச கொழுக்கட்டை மணத்தை பார்க்கும்போதே எம்மா இது எனக்கே பத்தாது போல நாலு சட்டி அவிச்சது. சரி அவங்க அவங்க மிச்சம் இருந்தா உங்களுக்கு தாரேன்னு.
தின்னுமா எம்மாடி கொழுக்கட்டை என்ன விட்டா கொல்லிக்கட்டையை கூட விடாம முழுங்கிருவாட்டி அவ. பாத்தி பத்திரமா வை சட்டிய, சூடா எடுத்து சட்டியை முழுங்கினாலும் முழுங்கிற போறா. <laughs>